பருப்பு வடை விதவிதமாக செஞ்சுருப்பீங்க, வாழைப்பூவை வச்சு செஞ்சுருப்பீங்க. ஆனால் நான் சொல்கிற இந்த ஒரே ஒரு வெஜிடபிளை மட்டும் சேர்ந்து உங்கள் வீட்டில் பருப்பு வடை செஞ்சு பாருங்கள். நீங்கள் செய்யக்கூடிய பருப்பு வடை ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. ஸோ வாங்க, இவ்வளோ சூப்பரான பருப்பு வடையை எப்படி வந்து பக்குவமாக நல்லா கிறிஸ்பியாக ஹெல்த்தியான இந்த வெஜிடபிள்ஸை வச்சு எப்படி வந்து செய்யலான்றதை பார்த்திடலாம். இந்த வடை பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு அப்படியே கிறிஸ்பியாக இருக்குங்க. பிச்சு பார்த்தா அப்படியே பார்க்கும் போதே பார்த்தீங்கன்னா அந்த வெஜிடபிள்ஸும் அதில் சேர்ந்துருக்கும். அதே டைம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இதுக்கு நம்ம எடுத்துக்கூடிய பொருள் பார்த்தீங்கன்னா வெறும் கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பை தான் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்க போகிறோம். இது வந்து ஒரு 200 கிராம் அளவு கடலைப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணி ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. நல்ல தண்ணியில் ஊற வச்சுருங்க. அப்போ 2 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா பருப்பு நல்லா வந்து ஸ்பாஞ்சாக வந்து ஊறி வந்திருக்கும். ஸோ இது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா ஒரு 6லேருந்து 7 பூண்டு வந்து சேர்த்துக்கங்க. ஒரு 2-3 காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கங்க. ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா கொர கொரன்னு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தால் தாங்க வடை வந்து நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஸோ ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா ஊறி வந்துருச்சு. இந்த மாதிரி ஊறி வந்தோடனே இதில் வந்து ஒரு 4 ஸ்பூன் பருப்பை மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் எடுத்து வச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிறதோட சேர்த்து இந்த பருப்பையும் 1-2 அரைச்சிருங்க. அதே டைம் பருப்பையும் நீங்கள் கவனமாக அரைக்கணுங்க. ரொம்ப வந்து நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா வடை வந்து நல்லா இருக்காது. அதனால இந்த மாதிரி கொர கொரன்னு இந்த பக்குவத்தில் அரைச்சிடுங்க. இப்போ நம்ம பருப்பு வடையில சேர்க்கக்கூடிய அந்த ஒரு சூப்பரான காய் தாங்க வெண்டைக்காய். வெண்டைக்காய் வந்து ரொம்பவே குழந்தைங்களுக்கு மூளை வளர்ச்சிக்கு, மூளை சுறுசுறுப்புக்கு வந்து ரொம்ப அதிகமாக வந்து பசங்களுக்கு கொடுப்பாங்க. நான் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் குட்டி பிள்ளைங்கள்லேருந்தே வெண்டைக்காய் அதிகமாக செய்வேன். ஸோ இதை வந்து வடையில சேர்த்து செய்யலாம்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்தேன். ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் கிறிஸ்பியாகவும் இருந்துச்சுங்க. நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு உணவுமே வந்து சத்தான உணவாக கொடுத்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லி தாங்க நான் வெண்டைக்காயை ஒரு 6-7 வெண்டைக்காயை நல்லா வாஷ் பண்ணி மெலிசாக கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, வெங்காயம் இதெல்லாம் பொடிசாக நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துகிட்டு வடைக்கு அரைச்சி வச்ச மாவை வந்து இதோட சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டா இந்த பாருங்க கொர கொரன்னு இருக்குது. இதில் வந்து இந்த ஒரு 4 ஸ்பூன் எடுத்து வச்ச கடலைப்பருப்பும் இதோட ஆட் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம ஒவ்வொரு பொருளை இதில் சேர்க்க ஆரம்பிச்சிடலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து வெங்காயம் மெலிசாக கட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் தாங்க சேர்த்துருக்கேன். ஒரு 10 வெங்காயம் மெலிசாக ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெண்டைக்காய், அதோட இல்லாமல் கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் மெலிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பொடிசாக சாப் பண்ணிவிடுங்க. இப்போ இதில் வந்து நம்ம காரத்துக்காக ஏற்கனவே ஆல்ரெடி நம்ம காய்ந்த மிளகாய் அரைச்சிருக்கோம் கொர கொரன்னு, இருந்தாலும் நம்ம சேர்த்துக்குவோம். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வந்து பிசைய ஆரம்பிச்சிருங்க. நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி உருண்டைகளாக உருட்டி ஒரு வாழை இலையில அழகாக வச்சு ரவுண்ட் ரவுண்டாக மெலிசாக வந்து சன்னமாக தட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்னஸாக தட்டிட்டிங்கன்னா வடை வந்து வேகாது. அதே டைம் நீங்கள் ரொம்ப வந்து மெலிசாக தட்டினீங்கன்னாலும் எண்ணெயில் போட்டோன்னே கரிஞ்சிடுங்க. அதனால மீடியமான பக்குவத்தில் அழகாக இந்த மாதிரி வடைக்கு தட்டுற போல் தட்டி எடுத்துருங்க. தட்டி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதை ஒவ்வொரு வடைகளாக போடுவோம். நீங்கள் வழக்கம் போல் பருப்பு வடைகள் எவ்வளவோ வடைகள் செஞ்சுருப்பீங்க. இதில் நம்ம வாழைப்பூ கூட சேர்த்து செஞ்சுருக்கோம். ஆனால் இந்த வெண்டைக்காயை மெலிசாக செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருங்க. வெண்டைக்காய் சேர்க்கும் போது நல்லா வந்து ஒரு வெஜிடபிள் டேஸ்ட்டும் கொடுக்கும். அதே டைம் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ மழை காலம் தொடங்குற காலத்தில் இந்த மாதிரி வந்து பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியாக இதை வந்து நீங்கள் சுட்டு கொடுங்க.
இப்போ நான் வந்து எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறம் ஒவ்வொரு வடைகளாக போட்டு எடுத்துடுறேன். ஸோ நம்ம கரெக்டான பக்குவத்தில் தட்டிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா சீக்கிரத்தில் அழகாக வடை வந்து நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்துட்டு வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம ஒவ்வொரு வடைகளாக போட்டு இந்த மாதிரி நிறைய எடுத்து வச்சிருவாங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கிறிஸ்பியான வெண்டைக்காய் வடை வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த வெண்டைக்காய் பருப்பு வடையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெண்டைக்காய் பருப்பு வடை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணால் நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இன்றைக்கே இப்போவே நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.